Welcome to Aki classroom. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 3ஆம் வகுப்பு தமிழ் ஒர்க் புக்கில் ஃபஸ்ட் யூனிட்டுக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம், அதில் கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம், அடுத்தது எது இணைப்போம். இதை நல்லா பாருங்கள், ஒவ்வொரு வரிசையும் நல்லா ஒத்து பாருங்கள். முதல்ல இருக்க படம் என்னது? கீழ் நோக்கி வளைவு இருக்கா? அடுத்தது மேல் நோக்கிய வளைவு, அடுத்தது நேர்கோடு. ஓகேவா? இது முதல்ல மூணுக்குமே முன்னாடி தலை இருக்குது. உடம்பு பார்த்திங்கன்னா முதல்ல கீழ் நோக்கிய வளைவாக இருக்குது, ரெண்டாவதுக்கு மேல் நோக்கி வளைஞ்சிருக்கு, மூணாவதுல நேர்கோடு இருக்குது. ஓகேவா? இப்போ அடுத்ததை பாருங்கள், இதோட உடம்பு எப்படி இருக்குது? நேர்கோடு, கீழ் நோக்கிய வளைவு, மேல் நோக்கிய வளைவு. ஆக மொத்தம் ஒரு வரிசைக்கு மூணு உடம்புமே வரணும். ஓகேவா? இது ஒன்று. அடுத்தது கால்களை பாருங்கள். ஒன்று வந்து வளைந்த கால்கள், இன்னொன்று முட்டைக்கால். முட்டை போட்டிருக்குல்ல, அதனால் அதை முட்டைக்கால் ஞாபகம் வச்சுக்குவோம். இது வளைந்த கால், இது முட்டைக்கால், இது குச்சிக்கால். வெறும் குச்சி மட்டும் இருக்கிறனால குச்சிக்கால். அப்போ ஒரு வரிசைக்கு உடம்பு வந்து கீழ் நோக்கி வளைவு, மேல் நோக்கி வளைவு, நேர்கோடு இப்படி இருக்கணும் உடல் பகுதி. கால் வந்து ஒரு வரிசையிலையும் ஒவ்வொரு வரிசையிலையும் வளைந்த கால், முட்டைக்கால், குச்சிக்கால்னு இருக்குது. ஓகேவா? இப்போ இதுலேயும் பார்த்தோன்னா நேர்கோடு, கீழ் நோக்கிய வளைவு, மேல் நோக்கிய வளைவு இருக்குது, முட்டைக்கால், நேர்கோடு, வளைஞ்ச கால் இருக்குது, அடுத்தது குச்சிக்கால் இருக்குது. இப்போ அதே ஞாபகமாக வச்சுட்டு இப்போ இங்கே கீழே பாருங்கள், உடம்பை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உடம்பு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் கீழ் நோக்கிய வளைவு வந்துருச்சு, மேல் நோக்கிய வளைவு வந்துருச்சு. எது மட்டும் விடுபட்டு போயிருக்குன்னா நேராக இருக்கிற உடம்பு தான் விடுபட்டு போயிருக்கு. அப்போ நமக்கு ஆன்சர் வந்து நேராக இருக்கிற ஏதோ ஒன்று தான், எதுவாக இருக்கலாம், இல்லை இதுதான் ரெண்டு தான் நேராக இருக்கிறது. அப்போ அடுத்து எதை வச்சு நம்ம கெஸ் பண்ணணும்? அடுத்து கால்களை பார்ப்போம். கால்னால் வளைஞ்ச காலும் இருக்குது, முட்டைக்காலும் இருக்குது. அப்போ என்ன கால் விடுபட்டு போயிருக்கு? குச்சிக்கால் தான் விடுபட்டு போயிருக்கு. அப்போ நேர்கோடும் இருக்கணும், குச்சிக்காலும் இருக்கிறது எது? இதோ இங்கே இருக்குது. ஓகேவா? அதை வச்சு போட்டுக்கிறோம். இன்னொன்றும் இதில் இருக்குது எப்படின்னா ஒவ்வொன்றுலேயும் 2, 3, 4ன்ற வரிசையில் கால்கள் இருக்குது. ஓகேவா? இங்கே நம்ம அதை வச்சு நம்ம பார்க்க தேவையில்ல. 4 3 இருக்குது. அப்போ ரெண்டே ரெண்டு குச்சி தான் இருக்கணும். இந்த வடிவத்தை மட்டும் வச்சு பார்த்தாலே அதுவும் கரெக்டாக வந்துருச்சு. அப்போ நேர்கோடு உடம்பு, குச்சிக்கால் இருக்கிறது இதுதான். அதனால் இதை சரியாக இணைச்சிருட்டோம். ஓகேவா? இப்படி தான் நம்ம பார்க்கணும். முதல் 3 2 வரிசையும் ஒப்பிட்டு பார்த்து அதே மாதிரி இந்த இடத்தையும் ஃபில் பண்ணால் இதுதான் ஆன்சர் வருது. இப்போது அடுத்தது பிம்பம் எது இணைப்போம். பிம்பம்னா என்னென்னா நம்ம கண்ணாடியில் பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? கண்ணாடியில் இப்போ நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, இப்படி வச்சு பார்த்தோன்னா அதில் முதல்ல என்ன படம் வரும்? கடைசியாக இருக்கிறது தான் முதல்ல தெரியும். அப்போ சிவப்பு, மஞ்சள், பச்சை, ஊதா இந்த வரிசையில் இருக்கிறது தான் தெரியும். அப்போ இதுதான் சரியான வடிவம். ஓகேவா? ஒன்று போல் உள்ள படங்களுக்கு ஒரே வண்ணம் தீட்டுவேன். அதாவது இப்போது இங்கே போட நிறைய பொம்மைகள் இருக்கும். அதில் வந்து நம்ம என்ன பார்க்கணும்? கை, கண், வால், கொம்பு எல்லாத்தையும் வச்சு ஒரே மாதிரி உள்ள ரெண்டு வடிவத்துக்கு ஒரே வண்ணம் தீட்டணும். இப்போ எடுத்துக்காட்டாக இந்த ஆரஞ்சு வண்ணம் தீட்டுருக்கிறத பாருங்கள். இப்போ இதில் பார்த்தா எல்லாமே இதே மாதிரி தான் இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வால் பாருங்கள், இது கீழ் நோக்கி இருக்கா? இந்த வால் மேல் நோக்கி இருக்குது. சரியா? இங்கே கீழே இருக்கிறதும் இங்கே பாருங்கள், இந்த வால் எப்படி இருக்குது? கீழ் நோக்கி இருக்குது. ஆனால் இதிலலாம் மேல் நோக்கி இருக்குது. சரியா? அதனால் இதுவும் இதே மாதிரி உள்ளது எது? இங்கே இருக்குது. கீழ் நோக்கிய வால், வாய் எல்லாமே. அதனால் இது ரெண்டையும் அடிச்சிட்டோம். ஓகேவா? இப்போ அடுத்தது பாருங்கள், இதுவும் கை இப்படி தான் இருக்குது, இதுவும் இப்படி தான் இருக்குது. ரெண்டும் பார்க்க கையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது, கண் எல்லாமே. ஆனால் வால் இதில் மேல் தூக்கி இருக்குது, இது கீழ் நோக்கி இருக்குது. கண் புருவங்கள் பாருங்கள், இது இப்படி இருக்குது, இது மேலே எப்படி இருக்குது. அப்போ அதனால் இதே மாதிரி உள்ள வடிவம் இங்கே இருக்குது, அதை ப்ளூ இணைச்சிக்கிட்டோம். இதே மாதிரி உள்ளது இங்கே கீழே இருக்குது. பார்த்தீங்களா? கண் புருவம் ரெண்டுக்கும் ஒரே மாதிரி இருக்குது, வால் ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. அதனால் இது ரெண்டையும் ஒன்றா அடிச்சுக்கிட்டோம். அதே மாதிரி இங்கே நாக்கு வெளில நிற்கிற மாதிரி நிற்கிதா, அதுவும் நாக்கு வெளில நிற்கிற மாதிரி இருக்குது. அப்போ இது ரெண்டும் ஒரே வண்ணம் அடிச்சுக்கிட்டோம். இப்படி ஒரே வண்ணம் இந்த மாதிரி அடிச்சுக்கணும், பொம்மையோட வடிவத்தை பொறுத்து. ஒளிந்துள்ள விலங்குகளை கண்டுபிடிப்போம், வண்ணம் தீட்டுவோம். இதில் என்னென்ன விலங்குகள் ஒளிஞ்சிருக்கு? முதல்ல யானை இருக்குது, அடுத்து மான் இருக்குது, ஒட்டக சிவிங்கி இருக்குது, குதிரை இருக்குது. இது பார்க்க சிங்கம் மாதிரி தான் இருக்குது, அதனால் அந்த கலர் வண்ணம் தீட்டியிருக்கோம், விலங்கு தான். அடுத்து பிம்பத்திற்கு உரிய பூனையை கண்டுபிடிப்போம், வட்டமிடுவோம். இதுதான் தண்ணியில் தெரிகிறது தான் பிம்பம். இதில் இங்கே மேலே இருக்கிறதுல எந்த பூனையோட பிம்பம் தெரியுது அப்படின்னு வச்சு பார்த்தா நல்லா பாருங்கள், இந்த பூனை வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு இருக்கணும், மடங்கி இருக்கணும். அதனால் இது ரெண்டும் கிடையாது, இதுவும் கிடையாது, இது இருக்குது. ஆனால் அதோட வால் பாருங்கள், கீழே பிம்பம் தெரியறது இப்படி நீட்டிகிட்டு இருக்கு, நடுவில் கொஞ்சம்தான் வெள்ளையாக தெரியணும். ஆனால் இது நிறைய வெள்ளையாக இருக்கனால இது இல்லை. அப்போ இந்த பூனையோட தான் சரியான பிம்பமாக இருக்கும் இது. அடுத்து முன்னாடி மாதிரி தான் கண்டுபிடிப்போம், கண்டுபிடிப்போம். அடுத்தது எது? வட்டமிடுவோம். நல்லா பாருங்கள், முதல்ல இது எல்லாத்துக்கும் உடம்பு என்ன இருக்குது? அரைவட்டம், முக்கோணம், அது செவ்வகம். ஓகேவா? ஒரு வரிசையில் உடம்பு அரைவட்டம், முக்கோணம், செவ்வகம் இருக்குது. இப்போ அடுத்ததுலேயும் அதே தான் இருக்குது. அடுத்தது முன்னாடி மாதிரி கால்களை பார்க்கணும். முதல்ல சதுரக்கால், இந்த மாதிரி எல் ஷேப்பில் இருக்க கால், அடுத்து டானாக்கால், சதுரக்கால், டானாக்கால், முட்டைக்கால். ஓகேவா? இது மாதிரி இருக்குது. இப்போது அடுத்து கை பார்த்திங்கன்னா நேராக இருக்குது, கீழ் நோக்கி மேல் நோக்கி இருக்குது. இப்போ நம்ம முதல்ல உடம்பு பார்க்கலாமா? செவ்வகமும் இருக்குது, அரைவட்டமும் இருக்குது. அப்போ என்ன மிஸ் ஆகிருக்கு? முக்கோண வடிவம் தான் மிஸ் ஆகிருக்கு. ஓகேவா? அப்போ முக்கோண வடிவத்தை பார்த்துறோம். அடுத்து கால்களை பார்க்குறோம். சதுரக்காலம் இருக்குது, டானா காலம் இருக்குது. அப்போ என்ன கால் மிஸ் ஆகிருக்கு? முட்டைக்கால் தான் மிஸ் ஆகிருக்கு. அதனால் முட்டைக்காலை வச்சு பார்த்தோன்னா இது மட்டும்தான் முட்டைக்கால் இருக்குது. அப்போ கைகளை வச்சு பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. மேல் நோக்கி கை இருக்குது, இதில் கீழ் நோக்கி கை. அப்போ இதுதான் ஆன்சர். இங்கே தேவையானது என்னது? முட்டைக்கால் தான் விடுபட்டு போயிருக்கு, முக்கோணம் தான் வரணும். அந்த படம் இதுதான். ஓகேவா? புரிஞ்சுதுங்களா? இப்போ அடுத்து வடிவங்களை பொருத்துவேன். அதாவது இங்கே இருக்குது பாருங்கள், வெட்டி எடுத்தால் இந்த இடத்துலேருந்து வெட்டி எடுத்தால் என்ன வரும் அப்படிங்கிறத பொருத்துறாங்க. இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடிவத்தை இங்கே கொண்டு போய் பொருத்தினா சமமாக வட்டமாயிரும். ஓகேவா? அதே மாதிரி இதை பார்த்தா இது இது இதுவும்.
அடுத்து இது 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 வந்து எங்கே வரும்னா இங்கே வரும். அடுத்து இது இது இங்கே வந்துடும். இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள், இந்த பகுதியிலேருந்து இப்போ இந்த பச்சை கலர் இருக்கிறத வெட்டுனா இங்கே வரும் அப்படின்றத சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒன்று ஒன்று. அடுத்தது பிம்பத்தை கண்டுபிடிப்போம் இணைப்போம். பிம்பம் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் கண்ணாடியில் எப்போவுமே கடைசியிலேருந்து தான் நமக்கு தெரிஞ்சுட்டு போவோம். அப்போ இந்த பக்கம் கடைசியாக என்ன வண்டு இருக்குது, இந்த வடிவம் இருக்குன்னா ஊதா இருக்குன்னா அதுதான் முதல்ல வரும். அதுலேருந்து பச்சை இந்த கலர் கரெக்டாக வந்ததுன்னா அதுதான் இணைக்கணும். அடுத்தது சிவப்புக்கு அதே மாதிரி சிவப்பு தான் முதல்ல வரும். இந்த கலர் வாடாமல்லி கலருக்கு அதுதான் வரும். ஓகேவா? அடுத்தது படத்தோடு பொருந்தாதவற்றை வட்டமிடுவோம். இந்த பானையில் சாரி இந்த பவுலில் இருக்கிறதுல இல்லாத மீன் எதுன்னு பார்த்தா இந்த மீன் தான் இல்லை, மீதி எல்லா மீனுமே இருக்கும். இப்போ இங்கே பாருங்கள், அந்த பின்னாடி மஞ்சளும் முன்னாடி வாய் பச்சையும் எங்கே இருக்குன்னா பொருந்தாதவற்றை வட்டமிடுவோம் அப்படின்னு பார்த்தா இந்த இதில் பவுலில் இல்லாதது எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நம்ம வட்டம் போட்டுக்கணும். Thank you.